புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 25, இறைவார்த்தைகள் 31 தொடக்கம் 46. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சி மிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஓர் ஆயர் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறியாடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடம் இருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம்? அல்லது தாகமுள்ளவராய் கண்டு உமது தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம்? அல்லது ஆடையின்றி இருப்பதைக் கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அவர், மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை.
நான் அந்நியனாய் இருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையில் இருந்தேன், என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலைவாழ்வு பெறவும் செய்வார்கள். சிந்தனை. மானிட மகன் வானதூதர்கள் புடைசூழ மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருந்து மீண்டும் மண்ணகத்துக்கு இறங்கி வருவார் என்று இன்றைய வாசகம் சொல்லுகின்றது. அவர் வரும்போது எல்லா மக்களினத்தாரும் அவர் முன் ஒன்று கூட்டப்படுவர். அப்போது ஒவ்வொருவரும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பிடப்படுவார். சின்னம் சிறிய சகோதரர் சகோதரிகளுக்கு இரக்கத்துடனும் அன்புடனும் உதவி செய்ததன் மூலம் கடவுளுக்கு பணிவிடை செய்தவர்கள் ஆண்டவரின் வலப்பக்கத்தில் நிறுத்தப்பட்டவர்களாய், என் தந்தையிடம் இருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் வாழ்த்தப்பட்டு விண்ணகத்துக்குள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். இடப்பக்கத்தில் உள்ளவர்கள் சபிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரிடம் இருந்து அகற்றப்பட்டு அலகைக்கும் அதன் தூதர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அணையாத நெருப்புக்குள் தள்ளப்படுவார்கள். அந்த நாளில் ஒன்று நிச்சயிக்கப்படும், அதாவது ஒவ்வொருவருடைய நிலைவாழ்வும் நிரந்தரமாக உறுதிப்படுத்தப்படும். எனவே இங்கு நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம், நாங்கள் ஆண்டவரின் வலப்பக்கமா அல்லது இடப்பக்கமா நிறுத்தப்படுவோம் என்பதாகும். நிலைவாழ்வா அல்லது நிலையான நெருப்பா நாம் பரிசாக பெற்றுக்கொள்ளப் போவோம் என்பதாகும். சிந்தனை. ஆண்டவரே, நாம் வாழும் இக்காலத்திலேயே எமது நிலையான வாழ்வை எப்போதும் எம் மனக்கண்முன் கொண்டு நல்லதையே நாங்கள் செய்து உமக்கு பணிவிடை செய்ய அருள் தாரும். ஆமென்.